என்ன வேலை எல்லாம் இதுக்கு செய்ய முடியுமோ என சமுதாய பிரச்சனையாவும் இருக்கு அதே நேரத்துல ஜிஎஸ்டி கூட கொஞ்சம் ஒரு ஹியூமன் கன்சிடரேஷனோட செய்யணும் அதுவும் உங்களோட இருக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அனுப்புறோம் அடுத்த முக்கியம் குறிப்பாக இன்னைக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சௌரியமும் கூட உங்களுடைய தொழிலாளர்களுக்கு வர வேண்டும் என்கின்ற நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் என்பது சரியான எண்ணம் ஆனால் நீங்க இதுக்கு அனுமதிச்சீங்கன்னா எங்களுடைய கட்சியின் சார்பாக கட்சியின் சார்பாக எங்களுடைய மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுனு ஒரு பிரிவு இருக்குண்ணா உங்களுடைய தொழிலாளர்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் பதிவு பண்ணி கொடுக்குறோம் உதாரணத்துக்கு ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு ரூபாய் இன்சூரன்ஸ் முந்நூற்றி ரூபாய் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் முழுக்க கட்டினீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் ரெண்டு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துரும் இது போன்ற பல விஷயங்கள் ஆல்ரெடி இருக்கு ஆனால் அதை நாம வந்து நேரம் இல்லை நமக்கு எடுத்து பண்ணுவதற்கு இன்னைக்கு கூட கொஞ்சம் முதல்ல முயற்சி பண்ணியிருந்தா வெளியே நாங்கள் ஒரு ஸ்டால் கூட போட்டிருப்போங்க அடுத்த முறை ஒரு அசோசியேஷனா உங்ககிட்ட இருந்து நாங்க டீடைல்ஸ் வாங்கிக்கிறோம் இருக்கக்கூடியவங்க எல்லாமே மத்திய அரசனுடைய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என்ன பயன் இருக்கோ அது உங்களுக்கும் கிடைக்கும் அதை முறைப்படி உங்களோடு இணைந்து அதை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழியும் அந்த நேரத்தில் கொடுத்து அதே நேரத்தில் தமிழக ஹையர் குட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் இது குறிப்பாக அந்த பதிவு செய்யப்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் கூட வர வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் உங்களோடு இணைந்து நாங்கள் போராடுகின்றோம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு தெரிவிக்கின்றோம் மிக முக்கியமாக ஜிஎஸ்டி எடுக்கிறோம் நாங்கள் செயல்படுத்தி கொடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழியும் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் அறிவிக்கின்றோம் அதை தாண்டிங்கன்னா குறிப்பாக இந்த இன்விடேஷன்லேயே மிக சிறப்பா இருக்கு முப்பெரும் விழா நீங்கள் செய்திருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் வேலை இல்லாமல் திண்டாடிய பொழுது நீங்கள் ஒரு சங்கமாக இயக்கமாக இணைந்து அவர்களுக்கு அவசரமாக என்ன உதவிகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாம் நீங்கள் செய்து கொடுத்து ஒரு சங்கமாக நீங்கள் வென்று கொண்டிருக்கின்றீர்கள் வருகின்ற காலத்தில் ஜெயிக்கணும் நிறைய இந்த சங்கம் இன்னும் பெரிதாகணும் காரணம் நீங்கள் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியாதங்க எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷனல் ஆயிட்டு இருக்கு மக்கள் அந்த கம்ஃபர்ட் எதிர்பார்க்கிறாங்க ஒரு இடத்துக்கு வந்து மக்கள் வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னா சரியான ஜெர்மன் டென்ட் இருக்கணும் பந்தல் இருக்கணும் மக்களுக்கு அந்த சௌரியம் எல்லாம் தான் இன்னைக்கு ஒரு அரசு அரசாக இருந்தாலும் சரி எங்களை போன்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியும் முதல்ல மாதிரி ஒரு தலைவரை பேசுறாரு எங்க வேணாலும் சேர் போடுவோம் நீங்க வாங்கினா மக்கள் வரக்கு தயாரா இல்லை அதனால் வருகின்ற காலத்துல நாங்களும் முயற்சி செய்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய எல்லா பொதுக்கூட்டங்களும் கூட கொஞ்சம் ஹைடெக்கா இன்னும் நாங்கள் ரொம்ப முயற்சி எடுக்கிறோம் இன்னும் பெட்டரா எல்லா இடத்துலயும் டென்ட் போட்டு அவர்களுக்கு தேவையான எல்லா வசதியும் செய்து உங்களுக்கு அதன் மூலமாக பிசினஸ் கொடுக்கறதற்கும் நாங்க முழு முயற்சி எடுக்கிறோம் நோக்கம் என்ன எங்கள் மூலமாக உங்களுக்கும் அந்த தொழில் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அதற்காக நாங்கள் பாடுபடுகின்றோம் இது என்னுடைய பேச்சினுடைய முதல் குறிப்பாக எதற்காக இந்த நிகழ்ச்சி நடக்குது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் ஆளும் கட்சியாக கட்சி மத்தியில் இருக்கும் பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு உங்களோடு எப்படி துணை இருக்க வேண்டும் என்பது நான் பேசக்கூடிய என்னுடைய பேச்சினுடைய முதல் பாகம் என்னுடைய பேச்சினுடைய இரண்டாவது பாகம் என்பது பொதுவாக இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கின்றேன் குடும்ப நண்பர்கள் இருக்கிறாங்க குழந்தைங்க இருக்கிறாங்க அவர்களுக்கு ஒரு இரண்டு வார்த்தைகள் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை இங்க இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களும் கூட குறிப்பாக குழந்தைகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் உங்களுடைய தந்தை தாய் எந்த அளவுக்கு கடினப்பட்டு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ஒரு நிமிடம் குழந்தைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இவருடைய கஷ்டம் என்பது சாதாரண கஷ்டம் இல்லை மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் காற்றாக இருந்தாலும் கூட நாம் நினைக்கக்கூடிய வேலை அந்த நேரத்தில் அது நடந்து ஆக வேண்டும் அதில் யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டான் எந்த எக்ஸ்கூஸும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அந்த இடத்துல உங்களுடைய தந்தை தாய் வேலை பார்க்கிறாங்க மிக கடுமையாக தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு வேலை பார்க்கிறாங்க உடலை வருத்தி கொண்டு வேலை பார்க்கிறாங்க எலக்ட்ரிக்கல் ஒயர் எர்த்திங் எங்க வேண்டுமானாலும் எந்த விபத்து வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் அந்த சூழ்நிலையில தான் தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறாங்க எத்தனையோ இடத்துல நம்ம பார்க்கறோம் தலையில தொங்கி ஒரு பேனர் கட்டிக்கிட்டு இருப்பாங்க அது நம்ம பார்க்கறதுக்கு நமக்கே இதயத்துல ஒரு முறை திக்கு திக்குன்னு இருக்கும் தொழிலாளர்கள் எங்கேயோ இடத்துல தொங்கி அந்த பேனர் கட்டிக்கிட்டு இருப்பாங்க அவ்வளவு பெரிய உயர்த்தலை அதனால் இங்கே இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உங்களுடைய தந்தை தாயினுடைய கஷ்டம் என்பது நீங்கள் இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதனாக வலம் வரும் பொழுது மட்டும்தான் அவருடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு உங்களால் கொடுக்க முடியும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடும் இந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய காண்ட்ராக்டர் இல்லைங்க தமிழ்நாட்டில் பெரிய கான்ட்ராக்டர் எல்லாருமே அதில் மெம்பரா இல்லை பெரிய காண்ட்ராக்டர் சில பேர் இருந்தாலும் கூட இந்த அசோசியேஷனில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நண்பர்கள் சிறு சிறு வேலை செய்யக்கூடியவங்க பத்து பேர் வேலைக்கு இருப்பாங்க அஞ்சு பேர் வேலைக்கு இருப்பாங்க இருபது பேர் வேலைக்கு இருப்பாங்க அவர்கள் தான் இந்த அசோசியேஷன் அதிகமா இருக்கிறாங்க அவர்களால் அவருடைய கஷ்டத்திற்கு தீர்வு இல்லைன்னா அவருடைய குழந்தைகள் நன்றாக படித்து கல்வியில மிக முக்கியமான ஒரு இடத்திற்கு நீங்கள் வந்து உங்களுடைய தந்தை தாயை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் அத ஒரு இந்த செய்திய முக்கியமான செய்தியை நீங்க மறந்துடாதீங்க இரண்டாவது நாம் எல்லோரும் தான் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் நம்ம எல்லாரும் சேர்ந்து தாங்க உருவாக்க முடியும் இது தனி மனிதனுடைய உழைப்பு நோய் இல்லைங்க எல்லாரும் சேர்ந்த அதனாலதான் வாக்காலப் பெருமக்களுக்கு இந்த ஜனநாயகத்துல அதிகப்படியான மரியாதை யாருக்கு இருக்குன்னா வாக்காலப் பெருமக்கள் காரணம் நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு நல்ல சமுதாயம்னா என்னங்க குட் சொசைட்டி சுத்தமான தண்ணீர் குடிப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் உங்களுக்கு இருக்கணும் சுத்தமான காத்து எப்போ உங்களுக்கு இருக்கணும் சுவாசிக்கிறதுக்கு பாதுகாப்பு எப்பொழுதும் உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டும் ஒரு சாலையோரத்துல போறீங்க எந்த பிரச்சனையும் இல்லாம சாலையில நீங்க போகணும் அதே நேரத்தில் நடைபயிற்சிக்கு ஒரு பூங்காவா இருக்கலாம் மனிதனுக்கு அடுத்து சந்தோஷப்படுவதற்கு என்ன தேவையோ அதையும் இந்த சமுதாயத்தில் இருக்கணும் நம்முடைய இலக்கு என்பது நல்ல சமுதாயத்தை உருவாக்குவது நம்முடைய இலக்கு ஏன்னா நிறைய இடத்துல நீங்க கஷ்டப்படுறீங்க அது உங்களுக்கு தெரியறது இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு தொடர்ந்து பல இடத்துல சொல்றேன் நாம் நிறைய கஷ்டப்படுறோம் அந்த கஷ்டத்தை அரசு கிட்ட பெருசா நம்ம எதிர்பார்க்கிறதே கிடையாது அரசு பேருந்துகள் ஓடும் பொழுது ஓட்டையாக இருந்தாலும் கூட பரவாயில்ல மழை தண்ணி உள்ள வந்தாலும் பரவாயில்ல சாலையில குண்டு குழி இருந்தாலும் பரவாயில்ல குடிக்கிற தண்ணி பத்து நாளைக்கு ஒரு முறை வந்தாலும் பரவாயில்ல சுவாசிக்கிற காத்து சுத்தமா இல்லைனாலும் பரவாயில்ல பெருந்தன்மையாக நம்ம பல இடத்துல அந்த சமுதாயத்தை மன்னித்து விடுகின்றோம் ஆனால் அரமை சொந்தங்களே நம்முடைய முக்கியமான நோக்கம் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவது அப்ப நீங்க அந்த அக்கௌண்டபிலிட்டியை கேட்டுக்கிட்டே இருக்கணும் என்னை போன்ற அரசியல்வாதி இருக்கலாம் மேடையின் மீது கொடுக்க கூடிய அரசியல்வாதி இருக்கலாம் எங்களுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய இலக்கு பெரிய இலக்கா இருக்கணும் சின்ன இலக்கா நீங்க கொடுக்கவே கூடாது அதே உங்களுடைய அவங்களோட எம்எல்ஏவாக இருக்கலாம் எம்பியாக இருக்கலாம் நகரமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவங்களா இருக்கலாம் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றவங்களா இருக்கலாம் மக்கள் பிரதிநிதிகளாக யாராக இருந்தாலும் கூட அவர்கள் நீங்கள் நீங்கள் வைக்கக்கூடிய இலக்கு என்பது பெரிய இலக்கா இருக்கும் அதான் தமிழகத்துல அரசியல் மாற்றத்தை கொடுக்கும் உயரந்தாங்றவங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அஞ்சு மீட்டர் வைப்பாங்க தானோட உன்னே அஞ்சரை மீட்ரு வைப்பாங்க தானோட உடனே ஆறு மீட்டர் வைப்பாங்க தான் ஆறரை மீட்டர் வைப்பாங்க நல்ல ஒரு சமுதாயம் வேண்டும் நீங்க உங்களுடைய உடலை வருத்தி கொள்ளாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நீங்கள் குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு வைக்கக்கூடிய இலக்கை மேல ஏற்றிக்கிட்டே இருக்கணும் அந்த இலக்கை ரொம்ப கீழே நாலு மீட்டர் வைக்கவே கூடாது நாலு மீட்ரு மூணு மீட்டர் இலக்கெல்லாம் வளர்கின்ற நாட்டுக்கு பத்தாது ஏழு மீட்டர் எட்டு மீட்டர் அந்த இலக்கை நீங்கள் ஏற்றி கொண்டு இருக்க வேண்டும் அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு அரசியல்வாதிகள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் நல்ல ஒரு தரமான கல்வியிலிருந்து ஆரம்பித்து தண்ணீரில் இருந்து சுவாசிக்கின்ற காத்திலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இலக்கம் நீங்க ஏத்துங்க இலக்க தயவு செஞ்சு குறையாது குறைக்காது அது குறிப்பாக இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் கூட ஏன்னா நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிறோம் நீங்க எங்கிட்ட எதிர்பார்க்கிறோம் நாங்க எதிர்பார்க்கிறோம் உங்ககிட்ட அண்ணா என்னன்னே மேட இன்னும் கொஞ்சம் நல்லா போடுங்கண்ணே அண்ணே கொஞ்சம் ஆறு மீட்டர் ஏத்துங்கண்ணே அண்ணே என்ன பந்தல் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கா போடுங்கண்ணே ஜெர்மன் டெட் இன்னும் கொஞ்சம் இழுத்து போடுங்கண்ணே அண்ணே மைக் சிஸ்டம் கொஞ்சம் நல்லா எக்கோ பேஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி நல்லா போடுங்கண்ணே எக்கோ அடிக்கிறதுங்கண்ணே சோ நாங்கள் எப்படி ஒரு அரசியல்வாதிகளாக சமுதாயத்துல உங்ககிட்ட உங்க இலக்கை இன்னும் பெருசு பண்ணுங்க பெருசு பண்ணுங்கன்னு பண்ணுங்க சொல்றோமோ அதுபோல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே அரசியல்வாதியாக யாராக இருந்தாலும் கூட உங்களுக்கு சேவை செய்வதற்கு யாராக இருந்தாலும் கூட அந்த இலக்கை உயர்த்தி வையுங்கள் என்கின்ற தாழ்மையான கருத்தை முன்னாடி நான் வைக்கிறேன் அப்பதாங்க சமுதாயம் மாறும் அந்த சமுதாயம் மாறும் பொழுது மட்டும்தான் சமுதாயத்தில் உங்களுக்கு எல்லா சிக்கல் உங்களுக்கு அந்த தீர்வு வந்து சேரும் மூன்றாவது எந்த இடத்திலும் கூட லஞ்சம் கொடுப்பத நீங்க கண்டிப்பா எதிர்க்கணும் அதுல மாற்று கருத்தை இல்லை லஞ்சம் என்பதை நீங்கள் நெஞ்சம் நிமிர்த்தி நீங்கள் எதிர்க்கணும் நான் காவல்துறையில் இருக்கும் பொழுது ஏஸ்வியா பணி செஞ்சேன் நான் பணியில் சேர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் ஆகியிருக்கும் ஒரு வயசான தாத்தா கார்கலா ஆபீஸ் வந்தாரு கார்கலா என்பது கர்நாடகா மாநிலத்தில் உடுப்பி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் ஒரு தாத்தா வந்தாரு வெளியே உட்கார்ந்து இருந்தாங்க எனக்கு கரணம் கூட பேச வராது நான் பணியில் சேர்ந்தனால எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்திலும் தமிழில் தான் பேசிட்டு இருப்பேன் முதல் ஒரு ஆறு மாசம் அந்த தாத்தா கரணம் மட்டும்தான் தெரியும் நம்ம ஆபீஸ் இருக்கக்கூடிய அந்த உதவியாளர் அவரை கொண்டு வந்து உட்கார வச்சா அவருக்கு வந்து ஒரு லேண்டு பெட்டிஷன் லேண்டு ப்ராப்ளம் அது அவர் எழுதிட்டு வந்தாரு எனக்கு அப்ப கனடா படிக்கிற கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அதை கொடுத்து நான் பக்கத்தில் உதவியாளர்கிட்ட கேப்பேனா என்னென்ன எழுதியிருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு உனக்கு உதவியாளர் எடுத்த அந்த ஒரு நான்கு பேஜ் பெட்டிஷனு முதல் பக்கத்தை படிச்சாரு ரெண்டாவது பக்கத்தை படிச்சாரு மூன்றாவது பக்கத்து உதவியாளர் கேட்டதோ மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணார் ஒரு மாதிரி தடுமாறினார் இந்த மூன்றாவது பக்கத்துக்குள்ள ஏதோ இருந்துச்சு ஆனா அது என் கண்ணிலே படக்கூடாது என்பதற்காக ரொம்ப ஒரு மாதிரி தயங்கினார் உதவியாளர் ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர் நம்முடைய அலுவலகத்துல நான் கேட்டேன்னா என்னன்னு சொல்லுங்க காட்டுங்க அப்படி ஐயா இல்லீங்க ஐயா நீங்க பாக்க வேண்டாம் ஏதோ உள்ள இருக்கு நீங்க மறைக்க பாக்குறீங்க என்னன்னு காட்டுங்க அந்த மூன்றாவது பக்கத்துல பாத்தீங்கன்னா முதல் பக்கம் இரண்டாவது மூன்றாவது பக்கத்துல ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு அதுக்கப்புறம் புத்தகத்துல கூட நான் எழுதிருந்தேன் எனக்கு பயங்கர அப்பங்கர ட்ரைனிங் முடிச்சுட்டு எல்லாம் வர்றீங்க லஞ்சம் என்பது முதன் முதலாக யாரோ உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க உடையாட்ட கேட்ட ஐயா எதுக்கு ஐநூறுபா வச்சிருக்கிறீங்க அதையும் கூட இவர் தான் மொழி சொல்லணும் அந்த ஐயா ஒன்றுமே புரியல இல்லீங்கன்னா கொஞ்சம் வேகமா வேலை நடக்கணும் அப்படிங்கிறத ஐநூறு ரூபாய் வச்சிருக்கேன் புரிய வேண்டும் என்பதற்காக அந்த பொறுமையா கேட்ட ஐயா நீங்க அலுவலகத்துக்கு வந்திருக்கீங்க நீங்க பெட்டிஷன் கொடுக்க போறீங்க நாங்க சால்வ் பண்ண போறோம் நான் சால்வ் பண்ணின எனக்கு மேலே எஸ்பி இருக்கிறாரு அவர் அலுவலகத்துக்கு போவீங்க அவர்கிட்ட போய் கொடுக்க போறீங்க அவரு வேலை செய்யலாம் ஐடி இருக்காரு அவர்கிட்ட போய் கொடுக்கத்தான் போறீங்க அதனால் எதற்காக நீங்க இந்த பணத்தை வைக்கணும்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேங்க ஐயா அதுக்கு ஒரு சொன்னார் இல்லைங்கண்ண நார்மலா போலீஸ் ஸ்டேஷன் போனா என்ன சொல்லுவாங்கன்னா சொல்லுவாங்க டிஸ்பியூட் கேஸ் தாசில்தார் ஆபீஸ் போங்க தாசில்தார் ஆபீஸ் போனா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆபீஸ் போங்க அங்க போனீங்கன்னா விஏஓ ஆபீஸ் போங்க போய் எல்லாம் கொண்டு வாங்க ஒரு சாதாரண ஒரு சாதாரண ஒரு டிஸ்பியூட் நிலத்துல பக்கத்து காட்டுக்காரன் வேலியத்துக்கு உள்ள போட்டுட்டான் ரப்பர் எஸ்டேட்ல இந்த ஒரு விஷயத்த நான் ஏற்கனவே ஐயா ஆறு அலுவலகத்திற்கு சென்று சுத்தி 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 வந்தேன் எங்கேயுமே வேலை நடக்கல நானே போய் வேலையை புடுங்கி வேலையை போட போனேன் அடிக்க வர்றான் அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன் எத்தனை இடத்துக்கு ஐயா சுத்துவேன் நானும் ஆறு மாசமா சுத்துறேன் அப்பதான் எனக்கு ஒரு பெரிய உண்மை புரிஞ்சதுங்க அதாவது இந்த லஞ்சம் என்பது யாரோ ஒருவர் தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யாதனால அந்த மக்கள் அந்த வேலையை செய்யுங்கன்னு கொடுக்க தான் லஞ்சம் அப்படித்தான உருவாச்சு யாரும் விருப்பப்பட்டு வலுக்கட்டாயமாக பாக்கெட்ல இருக்கக்கூடிய பணத்தை தூக்கி விருப்பப்பட்டு யாரும் கொடுக்க போறது கிடையாது இந்த மனிதன் ஒரு சிறந்த ஒரு உதாரணமான ஒரு மனிதர் அவரை தூக்கி ஜீப்ல உட்கார வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு இடத்துக்கு போய் பார்த்தோம் அதே போல வேலி போட்டுருந்தாங்க அது ஒரு பெரிய பஞ்சாயத்து அவர்கிட்ட போய் பேசி பார்த்தோம் அன்னைக்கு கொஞ்சம் வேலையை பிடுங்கி போடுங்க அப்படின்னு அவர் பிடுங்க மாட்டேன்னு சொன்னாரு அவருக்கு என்ன நீ போலீஸ் உங்களுக்கு லேண்ட் டிஸ்பியூட்ல தலையிடுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அதை நான் தலையிட்டு அதை புடுங்கி மறுபடியும் போட்டதுக்கு அவரு போய் சிவில் கோர்ட்ல என் கேஸ் போட்டாரு ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து லேண்ட் டிஸ்பியூட்ல ஒரு தலையிட்டு அதனால பணி நீக்க செய்யணும் இந்த கதையை அவரு உதவி செய்ய போய் உபதரத்துல நான் அவரு கொடுத்த ஐநூறு ரூபாய் அதை திருப்பி கொடுத்து அவர் வாழ்க்கையில லஞ்சம் என்கின்ற வார்த்தை அவருக்கு வரக்கூடாதுன்னு அந்த பிரச்சனையை நாம தீர்த்து வைப்போம் அவரோட போய் ஒரு லேண்ட் டிஸ்பியூட்ல என்னுடைய கையை உள்ள வச்சு அது கிட்டத்தட்ட சிவில் கோர்ட்ல ரெண்டு வருஷம் அந்த கேஸ் இருந்துச்சு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வரைக்கும் போனார் இதனால அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா நமக்கு ரிஸ்க் அடுத்த முறை இதே மாதிரி ஒருத்தர் வந்தார அரசு அண்ணே தாசில்தாரா போய் பாருங்க போலீஸ் துறையினுடைய வேலை இல்லை அதனால இந்தியால பார்த்தீங்கன்னா அந்த லஞ்சம் என்பது திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சுத்திக்கிட்டே இருக்கு ஒண்ணு அரசு அதிகாரி தான் வேலையை செய்யறது இல்ல அல்லது சில இடத்துல அதிகாரி வேலையை செய்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் மூலக்காரனா இருந்தா இந்த அரசு அதிகாரியை பெட்டிஷன் போட்டு லாக் பண்ணிடலாம் அப்படி இருக்கும் பொழுது நல்ல அரசு அதிகாரிகள் ஒதுங்கி போக ஆரம்பிக்கும் பொழுது மக்களுக்கு எப்படி வேலை நடக்கும் அதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவாக என்னுடைய மூன்றாவது ஒரு விஷயமாக உங்ககிட்ட சொல்றேன் இதை தாண்டி நீங்கள் நின்றால் மட்டும்தான் இந்த சமுதாயம் இதை தாண்டி நிற்காம நம்ம குறுக்கு வழியை சித்திக்க ஆரம்பிக்கும் பொழுது சமுதாயத்துல எப்பொழுதும் மாற்றம் வராது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எல்லோரும் ஒரு விலை கொடுக்கணும் நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு விலையை கொடுத்துதான் இன்னைக்கு நம்முடைய நாட்டில் நீங்க நேர்மையா இருக்க முடியும் இல்லனே வரும்போது யாரோ நான் யாரும் ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு வண்டி ஒரு ஆறு மணி நேரம் உதாரணத்துக்கு சொல்றேன் ஆனா இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கூட்டு என்னன்னாங்க இதையெல்லாம் சகித்துக்கொண்டு நீங்க தாண்டி நிக்கவில்லை என்றால் இந்த நாட்டில் லஞ்சம் என்கின்ற பேய எப்பொழுதுமே துரத்த முடியாது இளைஞர் படை நேரம் வந்துருச்சு உறுதியாக நீங்கள் கையில மாட்டேன் என்ன நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்து அது ஒரு நூறு அது ஒரு ஐநூறு அது ஒரு ஆயிரம் போயிருச்சுனாங்க ஐயா இன்னைக்கு சமுதாயத்துல பாதி பிரச்சனை தீர் இதற்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு பெரிய ஒரு படித்த ஒரு அறிவாளி லண்டன்ல போய் பாரிஸ்டர் திரும்ப குஜராத்துக்கு வந்துடுறார் அப்ப சவுத் ஆப்பிரிக்கா இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர் மகாத்மா காந்தியை கூப்பிடுறார் ஐயா எங்க ஊர்ல லாயரே கிடையாது நீங்க குஜராத்ல இருந்து கிளம்பி வாங்கணும் ஒரு மேத்தான் ஒரு பெரிய தொழிலதிபர் மகாத்மா காந்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல குஜராத்ல இருந்து சவுத் ஆப்பிரிக்கா கூப்பிடுறார் மகாத்மா காந்தியும் போறாரு பெரிய ஒரு வழக்கறிஞர் நிறைய சம்பாதிக்கிறார் ஒரு நாள் ஒரு ட்ரெயின்ல போறாரு இரவு நல்ல குளிரான ஒரு நேரம் கிளாஸுக்கு டிக்கெட் வாங்குறார் அந்த ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போய் உட்கார்ந்து போறார் டிக்கெட் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போறார் டிக்கெட் வாங்காம ஒரு ட்ரெயின்ல வரலீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்கார்ந்து போறீங்க இந்த ஐசன் அரசியல் எடுத்துக்காதீங்க உண்மையை நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்கார்ந்து போறார் அப்ப அந்த டிக்கெட் செக் பண்றவர் வந்து பார்த்துட்டு சொல்றாரு உனக்கு வந்து பிரவுன் கலர் தோல் இருக்கு நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அலோட் இல்ல அதனால நீ தயவு செஞ்சு ட்ரெயின்ல இருந்து இறங்கணும்ங்கற மாத்மா காந்தி சொல்றாரு இல்லீங்க நான் டிக்கெட் வாங்கிட்டு தான் நான் வர்றேன் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் உட்கார வச்சிருக்காங்க அப்படி அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல இந்த பீட்டர் மேரிட்ஸ்பர்க் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கால ஒரு ஊருங்க நம்ம ஊட்டி மாதிரி கொஞ்சம் அப்படியே குளிரா இருக்கக்கூடிய ஒரு பகுதி அந்த ட்ரெயின் அப்படியே தாண்டுது நல்ல குளிர் உடனே அந்த ஊரை தாண்டும் போது ட்ரெயின் அங்க நிக்குது உடனே இந்த டிக்கெட் கலெக்டர் என்ன பண்றாருன்னா மகாத்மா காந்தியினுடைய உடைமைகளையும் மகாத்மா காந்தியும் தூக்கி வெளியே எறிகிறார் ஸ்டேஷன் மகாத்மா காந்தி அங்கேயே உளுந்து எந்திரிச்சு நிக்கிறார் ட்ரெயின் கிளம்பி அந்த பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல அந்த நாள்ல அந்த குளிர்ல மகாத்மா காந்தி யோசிக்கிறார் அவருக்கு இரண்டு பாதைகள் இருந்துச்சு ஒன்று அவரும் சட்டையை தொடச்சிட்டு பரவாயில்ல வரக்கூடாது பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க நாம போய் நம்ம வேலையை செய்வோம் குஜராத்ல இருந்து பணம் சம்பாதிப்பதற்காக வந்திருக்கின்றோம் மேத்தா கூப்பிட்டாரு நல்லா பணம் சம்பாரிச்சுட்டு பத்து வருஷம் கழிச்சு குஜராத்துக்கு போய் நல்லா இருக்கலாம் நினைச்சிருக்கலாம் அது முதல் பாதை இரண்டாவது பாதை இந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு நான் எந்திரிச்சு நிக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம் இரண்டாவது பாதை அதுவரை மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தியாக இருந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் காசுக்கு ஆசைப்பட்ட ஒரு மனிதன் பணம் கிடைக்கிறது என்பதற்காக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போன ஒரு மனுஷன் பெருமைக்காக ஆசைப்பட்ட ஒரு மனுஷன் அந்த குளிரில் இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுக்கின்றான் ஒரு தனி மனிதனுக்கு ஒரு தீங்கு நடந்திருக்கிறது என்னை பார்த்து கருப்பு தோழன் என்று சொல்லி வெளியே வீசி இருக்கின்றார் நான் வாங்கிய அந்த டிக்கெட்டு கூட மரியாதை கொடுக்கல அதனால் நான் எதிர்த்து நிற்க போகின்றேன் என்று ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்குல ஒரு அந்த குளிர்காலத்துல மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தியா இருந்த மனிதன் எந்திரிச்சு நிற்கும் பொழுது மகாத்மாவாக மாறுகின்றான் அதாங்க ஒரு தனி மனிதனுக்கு இந்த பாதையில போறமா இந்த பாதையில போறமா அப்படிங்கிறது ஒரு டிகிரி மட்டும்தான் ஒரே டிகிரி மட்டும்தான் வித்தியாசம் ஆனா மகாத்மா காந்தி இந்த பக்கத்தை எடுத்தார் அதன் பிறகு சரித்திரம் உங்களுக்கு தெரியும் ஆனா இது பாட புத்தகத்துல வராது அதன் பிறகு மகாத்மா காந்தி என்ன பண்ணாருங்கிறது எல்லா இடத்துலயும் வரும் உலகத்திலே ஒரு தலைவன் இரண்டு இடத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து மோதி இரண்டு இடத்திலும் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக ஒரு தலைவன் இருந்திருக்கின்றார் என்றால் மகாத்மா காந்தி மட்டும்தான் மற்றவங்க எல்லாம் ஒரு நாட்டுல போராடி இருப்பாங்க ஆனால் இந்த மனிதன் இரண்டு நாட்டுல சவுத் ஆப்பிரிக்காலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்தியால வந்த பிறகு முப்பது ஆண்டு காலம் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறார் இரண்டாவது நீங்க நினைக்கலாம் அதற்கு பவர் வேணும் மேல பாருங்க நீங்க சொல்ற மாதிரி நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா லஞ்ச மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை அவர் அடிச்சா திரும்ப அவர் அடிப்பாரு மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை அவரு கை வச்சா அவரு திரும்ப கை வைப்பாரு மாநில தலைவர் பழனிசாமி அண்ணா இருக்காரு அவரும் பவர்ஃபுல்லான மனுஷன் அவர் கை வச்சா திரும்ப அவர் கை வைப்பாரு பாலராஜ் அண்ணன் மணிமாறன் அண்ணன் சரவணண்ண செந்தில்குமார் அண்ணா இருக்காங்க அவரை கை வச்சா நூறு பேர் இருக்காங்க அவரு போய் சண்டை போடுவாரு நான் கனி மனிதங்க நான் வந்து இல்லைன்னு சொன்னா நீ வச்சு செஞ்சிட மாட்டாங்களா மகாத்மா காந்தி தன்னுடைய வாழ்க்கையில இந்தியாவிற்கு வந்த பிறகு எந்த ஒரு பொறுப்பும் வேண்டாம் என்று சொன்ன மனிதர் ஒரே ஒரு முறை ஒரே ஒரு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் இருந்தார் வட்டமேஜை மேஜை மாநாட்டுக்கு போனாரு பொறுப்பு என்ன பொறுப்பு சாதாரணமான மனிதன் இரண்டாவது வட்டமேஜை மேஜை மாநாட்டுக்கு போனார் பொறுப்பு என்ன சாதாரணமான மனிதன் வெள்ளையனை வெளியேறு போராட்டம் நடத்தினார் பொறுப்பு என்ன பொறுப்பு சாதாரண ஒரு மனுஷன் முப்பது ஆண்டு காலம் அல்ல இருபத்தி ஒன்பது வருஷம் பொறுப்பே இல்லாம ஒரு மனுஷன் ஒரே ஒரு ஆண்டு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டிலே மாற்றம் கொடுக்க முடியும் என்பதை காட்டியிருக்கிறார் நல்லா புரிஞ்சுக்கணும் அவர் பெரிய பதவியில முப்பது வருஷம் இல்லைங்க பெரிய தலைவராக முப்பது வருஷம் தனி மனிதனாக இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் தனி மனிதனாக ஆங்கிலேயர்கள் விரல விட்டு ஆட்டியிருக்கார் அது பிரிட்டிஷ் ராணியாக இருந்தாலும் தனி மனிதனாக கூட போய் பேசிட்டு வந்திருக்கார் அதனால் அது நம்முடைய குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு தனி மனிதனாக இந்த சமுதாயத்துல உங்களால் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடாது பதவி எல்லாம் வரும் ஒரு அலங்காரம் தான் தான் அதனால நிறைய பேர் பேர் நீங்க நீங்க நினைக்கிறது பேசுறீங்க உங்களுக்கு பதவி இருக்கு நான் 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 நினைக்காது ஒரு ஒரு தனி மனிதனும் நூத்தி நூத்தி நாற்பத்தி நாற்பத்தி இரண்டு ஒன்றரை கோடி மக்கள் சாதாரண மனிதர் வெறும் ஐம்பது லட்சம் அரசியல் தலைவர் தொழிலதிபர் அங்க கவர்மெண்ட் ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க நூற்றி நாற்பத்தி இரண்டரை கோடி மக்கள் தொகையில் நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி தனிமனிதன் வெறும் ஐம்பது லட்சம் பேர்த்துக்கு மட்டும்தான் அடையாளம் இருக்கு ஆனால் நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுமே நான் தனி மனிதனில் சிந்திக்க ஆரம்பிச்சா இந்த நாடு எப்படி இந்த நாட்டிலே மாற்றம் வரும் என்பதை ஒரு முறை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும் அன்பு சொந்தங்களை தனிமனிதனாக நீங்கள் எவ்வளவு பெரிய காரியத்தை வேண்டுமானாலும் செய்யலாம் அதற்கு ஒரு அருமையான உதாரணமாக மகாத்மா காந்தி அவர்கள் கர்ம வீரர் சாமராஜர் ஐயா அவர்களும் இன்னொரு உதாரணம் தனிமனிதனா நல்ல யோசித்துப்பார் தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பண்டிட் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கும் பொழுது காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு சொல்றாங்க இவரை தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நீங்கள் போட வேண்டும் சொல்றாங்க பாருங்க அகில இந்திய கட்சி இந்தியாவினுடைய பிரதமர் காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு சொல்றாங்க தமிழகத்தினுடைய முதல்வரும் இவர்தான் போன அந்த பேரை நான் சொல்ல விரும்பவில்லை சரித்திரம் உங்களுக்கும் தெரியும் அரசியல் உங்களுக்கும் தெரியும் காமராஜர் என்ன சொல்றாருன்னா நேரு அவர்களே மன்னிக்கணும் அதை நான் செய்ய மாட்டேன் என்னுடைய எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுவேன் எம்எல்ஏக்கள் எல்லாம் யாருடைய பெயரை சொல்லுகின்றார்களோ அவர்களைத்தான் இந்த கட்சியினுடைய தலைவராக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நான் முன்மொழிவேன் அப்படிங்கிறார் பாருங்க என்ன தைரியம் அதன் பிறகு ஒரு மிக வித்தியாசமான தலைவர் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு தலைவர்களை முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்த்து அதன் பிறகு இவர் முதலமைச்சரா வர்றார் பாருங்க இன்னைக்கெல்லாம் பதவி பொறுப்பில் இருந்தாவே நமக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உலகத்துல அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு முறை ஒருவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்து விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் அந்த பொறுப்பில் மிகப்பெரிய பத்தியெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது இவரை போல் தன்னிலம் இல்லாத எதுவுமே இல்லாம தனக்கென்று இல்லாம மக்களுக்காக பணி செய்த தலைவர்களை ஆழமாக படிப்பதற்கான நேரம் நமக்கு இல்லை அதனால் இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் கஷ்டப்படுறோம் இவங்க எவ்வளவு பெரிய மேடை போட்டு எங்களுடைய தலைவர்கள் என்று பேசினாலும் கூட அந்த அரசியல் மாற்றம் எப்பொழுது வரும் என்றால் சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம் அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் அது நடக்கும் அதனால் மேடைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கூட மக்களுடைய உள்ளங்கள் அவ்வளவு பெரிதாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாற்றம் நடக்கும் அதனால தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் லஞ்சத்தை அறவே தவிர்ப்போம் அதன் மூலமாக நமக்கு பிரச்சனை வந்தாலும் கூட எதிர்த்து நிற்போம் அது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நம்முடைய இளைஞர் படை தயாராக இருக்க வேண்டும் அதே போல காந்தி அவர்களை போல காமராஜர் ஐயாவை போல வாழ்க்கையில பதவி என்பது முக்கியம் இல்லை என்பதை வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொடுக்க முடியும் அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும் காரணம் நாம் எல்லா ஒரு நாள மண்ணில் தாங்க இவ்வளவு பெரிய மனிதர்களாக இந்த மேடையில் அமர்ந்திருந்தாலும் கூட இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து யாருக்கு நாம் இருந்ததே தெரிய ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவரையே கொஞ்சம் பேர் பெரிய ஒரு ராஜாவும் மறைந்தோம் நம்முடைய வாழ்க்கை பெரும்பாலும் இருக்க போகுது காலகட்டத்தில் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் பாடுபட்டு அந்த சமுதாயத்தை உருவாக்கி இருந்தால் நாம் நன்றாக வாழ்ந்திருக்கின்றோம் என்கின்ற அர்த்தம் எப்படி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்குல ஒரு குளிர் பிரதேசத்தில் எதிர்த்து நின்று இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தானோ அதே போல இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் கூட நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியும் உங்களுக்கு சொல்றேன் இதற்காகத்தான் நான் இரண்டாவது செய்தியா வச்சிருக்கிறேன் ஐயா உங்களுடைய கையில் எடுக்கின்றோம் உங்களோடு நிற்கின்றோம் போராடுகின்றோம் காரணம் அதற்காகத்தான் அரசியல் உங்களுக்கு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் இருக்கும் அதனால் இதை செய்வது எங்களுடைய கடமை உங்களுடைய கோரிக்கையா இருக்கலாம் ஆனால் அந்த கோரிக்கை எங்களுடைய காதுக்கு வந்த பிறகு அது கடமையாக மாறிவிடுகிறது எங்களுடைய கடமையாக மாறிவிடுகிறது போராடி இதை செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அளித்து இந்த அற்புதமான தமிழக ஹையர் கோட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தினருக்கும் மறுபடியும் தலை வணங்கி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நாங்க பார்க்குறோம் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் வந்திருக்கின்றார்கள் வேறு வேறு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் குறிப்பாக தமிழக பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கோவை மாநகரில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து என் சார்பாக என்னோடு எல்லா நம்முடைய தலைவர்கள் சார்பாக ஒரு பெரிய வாய்ப்பு நிகழ்வுக்கு வர வேண்டும் பெரிய ஒரு அக்கறையோடு நாங்கள் உங்களுக்கு கௌரவம் கொடுக்க வேண்டும் வந்து உங்களோடு இருக்க வேண்டும் சில சில துறைகள் உங்களோடு இருக்க வேண்டும் உங்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும் உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையை உங்களுக்கு விதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் சென்னையில் இருந்த நிகழ்வுகள் எல்லாம் இன்று ஒத்தி வைத்து விட்டு ஏன்னா இன்னைக்கு வந்து குரு பௌர்ணி காலையில நம்முடைய மோகன் பகவத் ஐயா சென்னையில் நான் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள் ஆனா யாரு கேட்டாலும் கூட ஒரே வார்த்தையை சொன்னீங்களானே கமிட் பண்ணியிருக்கிறேன் அவங்ககிட்ட சொல்லி இருக்கிறேன் எங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் அந்த மேடைக்கு சென்றே ஆக வேண்டும் அதனால் எந்த காரணத்திற்கு எவ்வளவு முக்கியமாக இருந்தாலும் கூட நான் சென்னையில் இருக்க முடியாது என்பதைத்தான் பத்து நாட்களாக கிளிப்பிள்ளையை போல் பாடிக்கொண்டிருக்கின்றேன் இன்று வந்ததிலே மிகுந்த சந்தோஷப்படுகின்றோம் ஆனந்தம் அடைகின்றோம் பெருமை அடைகின்றோம் வருகின்ற காலத்தில் உங்களுடைய பணி இன்னும் சிறக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கீச்சு thank you sir thank you so much for your wonderful speech and you are the best inspiration for all the answers thank you thank you so much